எனக்கு வந்து சேலஞ்சிங்கா இருக்கு. ஒரு சிலருக்கு அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அது புரிஞ்சுக்கக்கூடியவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஜஸ்ட் நார்மலா இருந்துட்டு இருந்தா ஒரு போரிங்கான ஒரு இதா இருந்துச்சு. பட் டெஃபினெட்லி சேலஞ்சஸ் அது. What I இப்பவும் சிலர் பார்க்குறப்போ ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்குறவங்க இன்னைக்கும் இருக்காங்க. Why did you leave and come அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக நான் போயிருந்தேன் லாஸ்ட் வீக். ஏன் வந்து நிறைய பேர் வெளிநாடு போயிருக்காங்க, இந்த மாதிரி பேசிக் விஷயத்துக்கெல்லாம் நீங்க உங்க டைம் அண்ட் எனர்ஜி பண்ணவே வேண்டியதில்லை. அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா உங்க கைக்கு வந்துடும். பெண்களுக்கு எப்பவுமே அது ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் இல்லை, மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே தான் இருக்கும் வேற வேற சுச்சுவேஷன்ல. எப்படின்னு அதே இந்திரா நூயி எக்ஸாம்பிள் தான் நான் சொல்லுவேன்.
வணக்கம் எம் தமிழ் மக்களே, இது journalism the fourth pillar the success path நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம கூட business woman, politics, youngster inspiration இப்படி பன்முகங்களை கொண்ட டாக்டர் அனுஷ ரவி மேம் இருக்காங்க. அவங்களுடைய கடந்து வந்த பாதையினுடைய சுவாரஸ்யமான நிகழ்வுகளை என்னோட சேர்ந்து பார்க்கலாம் வாங்க. Hi ma'am. இப்ப நாங்க பார்த்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை குவிட் பண்ணிட்டு தான் நீங்க இங்க இந்தியா வந்திருக்கீங்க. பல பேருக்கு ஒரு கனவா இருக்க அந்த ஜாப ஏன் குவிட் பண்ணிட்டு நீங்க இந்தியா வரணும் அப்படின்னு நினைச்சீங்க மேம்?
இப்போவும் சிலர் பார்க்குறப்போ ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்குறவங்க இன்னைக்கும் இருக்காங்க. Why did you leave and come அப்படின்னு சொல்லிட்டு. நான் அன்னைக்கு விட்டுட்டு வந்த ஜாபோட இன்னைக்கு வேல்யூ வந்து 7 times 8 times increase ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவ்வளோ ப்ராஸ்பெக்ட்ஸ் இருந்தாலும் இங்கே வந்து நம்ம இன்னைக்கு நான் இருக்கக்கூடிய இந்த ஃபீல்டு வந்து என்ன மாதிரி ஒரு 1000 பேரை உருவாக்க முடியும் வருஷம் வருஷம். அது பெருசா நான் மட்டும் இருந்து அங்க இருந்து பார்க்கறது பெருசா அப்படி கிடையாது.
லைஃப் அப்படிங்கிறது ஒரு வேவ் மாதிரி. சில வேவ்ஸ் நம்மள டாப் ஆஃப் the notch கொண்டு போகும், சில வேவ்ஸ் நம்மள கீழே கொண்டு போயிடும். அந்த மாதிரி வேவ்ஸ நீங்க உங்க லைஃப்ல பாத்திருக்கீங்களா மேம்? அதை எப்படி டேக்கிள் பண்ணி நீங்க அதை வெளியே வந்திருக்கீங்க மேம் அதுல இருந்து?
Definitely challenges are there. What I felt was every day எனக்கு என்ன மோட்டிவேஷன்னா என்னோட ஆண்டர்பிரினர்ஷிப் வெஞ்சர்ல நம்மளை நம்பி இவ்வளோ ஃபேமிலிஸ் இருக்காங்க. 1000 ஃபேமிலிஸ் அந்த மாதிரி ஒரு அந்த எனர்ஜி தான் kept me driving. So every time there is a problem or adversity in business, all I think about is the people who are dependent on and their families. So that is what drove me. எனக்கு வந்து சேலஞ்சிங்காக இருக்கு. ஒரு சிலருக்கு அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அது புரிஞ்சுக்கக்கூடியவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஜஸ்ட் நார்மலா இருந்துட்டு இருந்தா ஒரு போரிங்கான ஒரு இதா இருந்துச்சு.
உங்களுடைய ஆன் ஸ்டேஜ் ஸ்பீச் நான் கேட்டிருந்தேன். அதுல நீங்க மென்ஷன் பண்ணிருந்தீங்க, உங்களுடைய ஹையர் ஸ்டடி பண்றப்ப ஒரு பக்கெட் ஆஃப் வாட்டர் காசு கொடுத்து வாங்கி அதுதான் பர் டேக்கு நீங்க யூஸ் பண்ணணும், கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டு உங்களுடைய ஹையர் ஸ்டடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எது உங்களுக்கு ஃபியூயலா அமைஞ்சது மேம்?
இல்ல, அது வந்து ஹாஸ்டல்ல நடந்தது. Water has to be carried every day. இப்போ இன்னைக்கு நம்ம கண்ட்ரில மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் ஏன் வந்து நிறைய பேர் வெளிநாடு போயிருக்காங்கன்னா, இந்த மாதிரி பேசிக் விஷயத்துக்கெல்லாம் நீங்க உங்க டைம் அண்ட் எனர்ஜி பண்ணவே வேண்டியதில்லை. அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா உங்க கைக்கு வரும். ஸோ நம்ம தண்ணி, கரண்ட்டு, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம எது எதுக்கெல்லாம் இங்க வந்து போராடுறாங்களோ அதெல்லாம் வந்து அங்க தேவையே இல்லை. அதனாலதான் அந்த easy life. So those things really made me understand இது வந்து how life is, how people are actually living. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் I understood. So அது தண்ணி போட்டு வச்சு அந்த காயின் போட்டு வச்சுட்டு அதில் வந்து காக்கா குளிக்கும், குருவி குளிக்கும், எல்லாமே குளிக்கும். இருந்தாலும் அந்த தண்ணி தான் நம்ம கொண்டு போய் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி situations, tough situations that I faced, like I said, it becomes fuel for energy கொடுக்குது. Plus also it makes me more seasoned. ஒரு நல்ல ஒரு பதப்பட்ட ஒரு பர்சனாலிட்டியா என்னால் வர முடியுதுன்றதுக்கு காரணமே வந்து இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் தான் நான் சொல்லுவேன்.
இந்த ஒரு கொஸ்டின் எனக்கே ஒரு கன்ஃபியூஷனா இருக்க கொஸ்டின் தான் ma'am. Politics, business, personal life இப்படி எல்லா இடத்துலயுமே உங்களுடைய முகங்கள் இருக்கு. How could you manage your time ma'am?
இது எல்லாரும் கேட்குற கேள்விதான், டைம் மேனேஜ்மெண்ட். எனக்கு நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்ற ஆன்சர் I tell you. என்னன்னா, எனக்கு இருக்கிறது ஒன் லைஃப். ஓகே, நான் அப்புறம் பாலிட்டிஷியன் ஆகணும், அதுக்கு இன்னொரு தடவை பிறந்து வர முடியாது. எனக்கு அந்த ஆசை இருக்கு. பாலிடிக்ஸ் நான் வந்ததுக்கு ரீசனே எனக்கு. ஸோ இங்க வந்து நம்ம ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அது பண்றதுக்கு when will I get a chance if not now? அதனால எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படிங்கிறது.
அனுஷா மேமுடைய இன்னொரு ஃபேஸ் பாலிடிக்ஸ்ல இப்ப நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு நாற்காலி உங்ககிட்ட கிடைத்தால் நாட்டுல என்ன மாதிரியான மாற்றங்கள் நீங்க கொண்டு வருவீங்க மேம்?
I think நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து நான் இன்னைக்கு என்னோட கண்ட்ரி டேக் வந்து 49 கண்ட்ரி போயிருக்கு.
இப்போ ரீசெண்டாக போன கண்ட்ரி ஒரு சரி, 50 இருக்குமா ஒரு கண்ட்ரியில் இருக்கு. நான் போன இத்தனை கண்ட்ரீஸ்லையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய இடத்துல வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் உடனே உடனே பூர்த்தி ஆயிடுது. அதாவது ஒரு பேசிக்கான விஷயம், வாட்டரா இருக்கலாம், கரண்ட் கனெக்ஷனாக இருக்கலாம், இல்லை ஒரு தேவையான ரோடு வசதிகள், பஸ் வசதிகள், இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன், எதா இருந்தாலும் சரி. ஸோ இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் அவங்க செஞ்சுக்க முடியும். அவங்களுடைய நேரம் வந்து வீணாகாது. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போய் அவங்க நிற்கணும், அது பண்ணணும். அவங்களுக்கு என்ன வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதுல வேலை செய்யறதுக்கு அவங்களுக்கு டைம் கிடைக்கும். அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
உமன் ஆண்டர்பிரனர்ஸ் பிசினஸ் அப்படின்னாலே பல அடிகள் சில பேருக்கு விழதான் செய்யும். ஆனா ஒரு சில ஃபிளாப்பை பார்த்த உடனே உமன்ஸ் எல்லாம் ஓகே இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது, பேசாம நம்ம ஃபேமிலி அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுப்பீங்க மேம்?
பெண்களுக்கு எப்பவுமே அது ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் இல்லை, மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே தான் இருக்கும் வேற வேற சுச்சுவேஷன்ல. எப்படின்னு அதே இந்திரா நூயி எக்ஸாம்பிள் தான் நான் சொல்லுவேன். நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல நிறைய இப்போ இன்ஃபோசிஸ்ல என்னை வந்து விமன்ஸ் டே அன்னைக்கு பேச கூப்பிட்டாங்க. அப்போ கூட நான் அவங்க என்கிட்ட சொன்ன விஷயம் வந்து இந்த மாதிரி ஹையர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ 50% வந்து விமன் ஹையர் பண்றாங்க. இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒரு இந்த மாதிரி இந்த பிரான்ச்சஸ்லாம் வந்து நியர்லி 50% ஈக்குவலாக மென் அண்ட் விமன் ஹையர் பண்றாங்க. ஆனால் அதே வந்து டாப் லெவல்னு வரும்போது ஒன்லி 3% இருக்காங்க. ஸோ அதே தான் நான் சொல்ல வரேன். எல்லாத்துக்கும் there is solution. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அப்டக்கிள்ஸ் வருதோ அதுக்கு ஒரு வழி கண்டுபிடிங்க. நான் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். ஒரு லேடி வந்து அவங்க வீட்டுக்கு வெளியவே போக முடியாதுங்கிற சுச்சுவேஷன், ஒரு கம்யூனிட்டி சேர்ந்தவங்க வெளியவே போய் அவங்க போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன்ல இருக்காங்க. பட் ஸ்டில் வீட்ல இருந்தே ஒரு ஜன்னல் வழியா இட்லி தோசை வித்து 10,000 ரூபாய் மாசம் சம்பாதிக்கிறாங்க. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிளா நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அவங்க நினைச்சிருந்தா என்ன, அவங்க வீட்டுக்கு விட்டு வெளியே போக முடியாது, நான் எப்படி என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் அவங்கவுங்க லெவல்ல வேலைக்கு தகுந்த வீக்கம் சொல்லுவாங்க. இப்ப எனக்கும் சேலஞ்சஸ், எல்லாத்துக்கும் சேலஞ்சஸ். ஆனா அதை வந்து கண்டு நம்ம தடை நம்மளுக்கு வந்து யாரு முக்கியமான காரணம் நம்ம முன்னேறதுக்கு இருக்கிறோம்னா நம்மளே தான். வேற யாரையும் நம்ம சொல்ல முடியாது. நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை பண்ணணும். நம்ம பண்ண வேண்டாம், பண்ண முடியலன்னு நினைச்சோம்னா கண்டிப்பா பண்ண முடியாது. நம்மளால பண்ண முடியுங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும். அது விமன் ஃபர்ஸ்ட் டைம் ஆண்டர்பிரினர்ஸாக இருந்தாலும் சரி, மென்னாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் காமன் அட்வைஸ் அது.
ஒரு கம்ஃபர்ட் ஜோன் விட்டு நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வெற்றி நம்ம கையில இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. Thank you for a wonderful conversation ma'am. உங்க முன்னாடி நான் இப்படி உட்காந்து உங்களை இன்டர்வியூ பண்றது it's a very good blessing for me ma'am.
I am very happy that your dream has come true <laughs> and I am also being part of it.